சமீபத்தில் வடகிழக்கு தாய்லாந்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவுதுன்னு எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கும் தாய்லாந்து கம்போடியா எல்லை பகுதிகளில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரை இருக்கிற இடங்களுக்கு செல்வது பாதுகாப்பு இல்லைன்னு சில நாடுகள் அவங்க மக்களுக்கு வலியுறுத்திருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பகுதி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அமைதியான மாகாணமாக இருந்த அந்த நிலம் ஒரு பெரிய கலாச்சார சந்திப்போட அத்தியாயத்தை எழுதுச்சு. வங்காள விரிகுடாவை கடந்து தமிழர்களுக்கும் கெமுர் மக்களுக்கும் இடையே வணிகம், கலை, இலக்கியம் மற்றும் பக்தி இவை எல்லாமே சந்திக்கிற ஒரு இடமா இது இருந்துச்சு. இன்னைக்கும் இங்கே இருக்கிற கோயில்கள் மற்றும் வரலாற்று எச்சங்கள் தமிழ் கெமுர் நாகரீகங்களோட பல சான்றுகளை கொண்டிருக்கு. ஆமாங்க, நான் பூரிராமை பற்றி தான் சொல்கிறேன். நம்ம பூரிராமை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதில் தாய்லாந்தின் கைலாயம்னு அழைக்கப்படுற ஃபனோங்ரங் சிவன் கோயிலை பற்றி முழுமையாக பார்த்துருக்கோம். அதோட அங்கே இருக்கிற காரைக்கால் அம்மையாருடைய சிலை, கல்வெட்டுகள், சிவலிங்கத்தோட ஒற்றுமை, தமிழ் வணிகர்கள் இங்கே ஏற்படுத்தின தாக்கம், இப்படி பல விஷயங்களை போன பதிவில் பார்த்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கலனா மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த பதிவில் பூரிராமில் இருக்கிற பிரசாத் ஃபனோங்வான், பிரசாத் முவாங்தாங், பிரசாத் பன்பு போன்ற சிவன் கோயில்கள், இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் மற்றும் நாணயங்கள், தமிழர்கள் விட்டு சென்ற தடங்கள் மற்றும் இந்த அழகான ஊரோட இயற்கை வளம், இப்படி பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.